ஹலோ மக்களே, welcome back to our channel.
ஹலோ மக்களே, welcome back to our channel.
This is Karthika. This is Vishnu. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திற்பரப்பு வாட்டர் ஃபால்ஸ் வந்திருக்கோம். கார்த்திகா இங்கே வந்து அஞ்சாம் கிளாஸில் வந்தா அஞ்சாம் கிளாஸில் வந்தா அங்கங்கேயா ஊர் ஊராக சுற்றணும்னு பிளான் இருக்குது.
இங்கேயும் நான்
அப்போ நாங்கள் என்ன நினச்சோம்னா ஃபஸ்ட்டு எங்கள் ஊரில் விளாக் எல்லாம் முடிச்சுட்டு இனிப்போ கொஞ்ச நாளில் சென்னை போயிடுவோம். சென்னை போனதுக்கப்புறம் சென்னையில் கொஞ்சம் விளாக் எல்லாம் போடுவோம். அதுக்கு அடுத்து நாங்கள் பக்கெட் லிஸ்ட்டாக நாங்கள் வெளியே ஃபில் பண்ணுவோம்.
எங்களோட ஒவ்வொரு பக்கெட் லிஸ்டா நாங்க ஃபில் பண்ணுவோம்.
வந்துட்டோம்.
மலைக்கோயில் என்னால் பேசவே முடியல. ஏன்னா ஃபர்ஸ்ட் விஷயம் எனக்கு மலைக்கோயில் பற்றி எதுவுமே தெரியாது. செகண்ட் விஷயம் மேலே ஏற ஏற பேச முடியல, பேசினாலே மூச்சு அடைக்குது.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா வள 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 பேசுறேன்னா இப்படி என்னால் பேச முடியலனே கஷ்டமா இருந்துச்சு. இந்த வீடியோ நான் பேசுறேன்.
சரி ஓகே, போன வீடியோ ஃபுல்லாக நான் ஆக்குபை பண்ணியிருந்தேன். இந்த வீடியோ ஃபுல்லாக அவள் தான் ஆக்குபை பண்ண போகிறேன்.
எஸ்,
வாங்க ஃபன் பண்ணலாம் இந்த வீடியோ.
இதுக்கு யாரை பத்தில பேசுத நீ? ஆ, என்ன எடுத்து பேசுதியா நீ?
ஒரு ஆள் அஞ்சாம் கிளாஸ்ல வந்துட்டு காட்டுக்குட்டி அட்டுழியம்.
டேய் பேர் பேர் அறியாமா?
இது அம்மு, அது பொண்ணு, அது அனுபமா.
அம்மு பொண்ணும் இது அனுபமா.
அனுபமா
அம்மு, பொண்ணு, அனுபமா. நம்மள சிவங்கோயில் உள்ளது இல்லை, ഇവിടെ இங்க இங்க சிவங்கோயில் உள்ளது அம்மு, பொண்ணு, அனுபமா.
இது ஆள் பிரைவேட் நடத்தணும். அவன் யாரை விളിக்க மூணுல
ஓகே வாங்க, என்ன அங்கே நேரம் உள்ள போயிட்டு அங்க என்ன நடக்குன்ற விஷயத்த காட்டுறோம். சரியா? வாங்க. இதுதான் திற்பரப்பு ஃபால்ஸ். யாரெல்லாம் குளிக்க போறீங்க? குளிக்காமா? கூட்டம் குழப்பம் இல்லை, பெரிய கூட்டம் கிடையாது. நாம குளிக்கணும்னு
நாங்க இன்னைக்கு டைம் ஆயிடுச்சு. ஏன்னா எப்பவுமே சிக்ஸ் ஓ கிளாக் ஆச்சு. சிக்ஸ் ஃபிஃப்டீனுக்கு வெளியே போகணுமா, அதனால நாங்க இன்னொரு நாள் தான் வந்து குளிப்போம்.
ஃபுல்லா. இதுதான் திற்பரப்பு. இங்க தான் உட்காந்துருக்கோம். இங்க வந்து கிட்ஸுக்கு விளையாடுறதுக்கு நிறைய இடம் வச்சிருக்காங்க.
நம்ம சீசா விளையாடுவோம். யார் சொன்னா பத்தாது?
பத்தாது உனக்கு. ஏன் திற்பரப்பு இஷ்டப்பட்டா?
പിന്നെ അടിപൊളി സ്പോട്ട്.
எങ്ങനെ எனக்கு இஷ்டப்பட்டாடா?
எனக்கு வேற லெவல்.
ஐயோ வீடியோ எனக்கு எങ്ങനെ இஷ்டப்பட்டா?
ഞങ്ങൾ എപ്പോഴും ഇവിടെ വരണതന്നെ.
ஓகே ஹாய் பாய்.
Bye bye bye.
ஹாய் கியா யார் ஹாய் கியா மக்கா மக்கா மஸ்மூ மக்கா மக்கா.
ഞാനാ ക്യാ ബൈ.
என்னாச்சு, நீ எதுக்கு இப்படி மூஞ்சி உட்கார்ந்து வச்சுட்டு இருக்க?
ஊஞ்சல்
அது பிலோ டென்
ஊஞ்சல் அவங்க
அப்படிலாம் இல்ல, நான் பார்க்கலே விளையாடுவோம்.
அதை வச்சிருக்கு.
எல்லாம் இசுக்கு எலும்புல,
முத்த
அண்ணா இருக்கு, அவனை அவனை கூப்பிடு, அவனை கூப்பிடு.
எல்லாம் இசுக்கு இப்ப எலும்புல நீ.
நான் வரல, நான் வரல. எங்க ஆளை
ஐயோ நல்ல வேலை இல்ல.
என்னது?
அப்ப இதுல வாங்க, இதுல வாங்க. நீ அங்க நீங்க വിഷ്ണു ഞാൻ എടുക്കാം, ഞാൻ എടുക്കാം, ഞാൻ വ്ളോഗ് എടുക്കാം, ഞാൻ ഞാൻ വ്ളോഗ് എടുക്കാം.
பதுக்க விடு, பதுக்க விடு.
விட மாட்டேன், அப்படி இருந்தா
கீழே விடணுமா? கீழே விடணுமா? டாஸ்க்கு அது பண்ணுறியா? ஏன்னா இசுக்கு எனக்கு கீழே விடுவியா இல்லையா? அதை சொல்லு, அதை சொல்லு.
கரெக்ட் டைலாக் அதே மாதிரி அந்த ஸ்லாங், பாடி லாங்குவேஜ் அதே மாதிரி.
அதே மாதிரி ஸ்லாங் சொல்லணும். எனக்கு இசுக்கு நான் கத்துக்கிறேன் இல்லையா? கீழே விடல சொல்லு, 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 சொல்லு.
பயமா இருக்கு.
டைலாக்
நீ நல்லா பிடிச்சிருக்க.
நீ நல்லா பிடிச்சிருக்க.
இசுக்கு தலையாளாத என்கிட்ட ஒழுங்கு முறையில கால் எடுத்துல பாத்துக்க.
ஏய், கேட்டு கேட்டு. விடல விடு.
ஏல இசுக்கு ஏல ஏல ஏல
ഞാൻ കാലെടുത്ത് കാലെടുത്ത് കാലെടുക്കട്ടാ.
விடுறா விடுறா பாவம்டா. ஐயோ டேய் வந்தான்டா டேய்.
അയ്യോ മതി മതി മതി.
தெரிச்சு வருவான்டா. டேய் டேய் டேய், அவனுக்கு தலை இடிக்கும்.
எல்லாம் இசுக்கு.
Okay okay bye, tata tata bye. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
tata. It's me Vishnu, this is your Karthika. நீ இந்த vlog இங்கோடு முடிச்சுட்டு கிளம்புவோம் சரியா? இது எவ்வளோ நேரம் வந்திருக்கும்லாம் தெரியாது. கொஞ்சம் பண்ணால் ஜாலியாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிருக்கோம். கொஞ்சம் கொஞ்சம் இருந்தாலும் மன்னிச்சிருங்க. ப்ரிப்பேர் இப்படி தான் இருக்கும். சின்ன பிள்ளைங்களுக்கு பத்து வயசு கீழே உள்ளவங்களுக்குலாம் விளையாடலாம்னு சொல்லி போட்டிருக்கு. ஆனால் நம்ம பசங்க எல்லாத்தையும் விளையாடுவானுங்க.
ஓட்ட நல்லா அருள்குமார்.
யானை மேலே ஏறணுமா மக்களே, பார்த்துவாங்க. நீ யானை குளிக்க குளிக்கிறத பார்க்க வந்திருக்கா. ஏ போடி, என்ன கூப்பிடுவாங்க.
அக ஓ கேரியாச்சு ஒரு காலாங்க.
இல்ல அவளுக்கு நீ கால் வருது அவளை காலிட்டவளு கேட்டா அவளு போகணும். അവിടെ
അങ്ങോട്ട്
அங்கே இரு, பேசாம இரு.
ഈ ഏരിയ തന്നെ കറങ്ങും. തമിഴ് പേസാതമ്മ.
அது ஓடிக்கும். மலையாளம் மட்டும் தான் புரியும்.
ஆமான்னு
அதுக்கு பேரா அம்மு.
ஆ, இந்த ஆனையும் கொண்டு
അത് കരയൊക്കെ ഇറങ്ങും.